வணக்கம், Spr Anand media பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு செய்தி. உங்களுக்கு பணி சூழல் அதிகமாக இருக்குது, ஒர்க்லோடு அதிகமாக இருக்குது. ஒருத்தரை நம்பி ஒரு வேலையை நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, அவர் வந்து ஒரு திறம்பட செய்வார் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு அவருக்கு அந்த வேலையை கொடுக்கும்போது, அந்த வேலையை அவர் தன்னுடைய வேலையாக நினச்சி வேலை பார்த்தா நீங்கள் சொல்கிற டைமோட வேகமாக அந்த வேலை முடியும். உங்களுக்கும் ஒரு திருப்தி ஏற்படும். உங்ககிட்ட வந்து நான் வந்து எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்றேன், என்னால் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு அவரில் வேலையை பார்த்துக்கின்னு உங்கள் வேலையே பார்க்காம அதுக்கப்புறமேட்டு வந்து தேதி நேரம் நெருங்கும் போது வேற ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஜம்ப் ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு மன உளைச்சல் ஏற்படும். ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லாமே கொடுக்குறீங்கன்னும் போது ஒன்று ஒன்றா வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு அந்த நம்பிக்கைன்றது வந்து இடம் கொடுக்காது. ஒரு நம்பிட்டோம் அப்படின்னும் போது இவர் எல்லாரும் பார்த்துப்பாருன்ற ஒரு நம்பிக்கை, அந்த மாதிரி நம்பிக்கை ஏற்பட்டு கொடுத்ததுக்கப்புறம் அந்த வேலை முடியலன்னும் போது ஒரு கஷ்டமான சூழ்நிலை நம்மளுக்கு கண்டிப்பாக உருவாகும். இது ஒரு இயல்பான விஷயம். இது மூலியமா நம்மளுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த வேலை வந்து முடியுது முடியல, ஆனால் இதுலேருந்து கிடைக்கிற அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, அடுத்த வேலைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலான்றத இந்த அனுபவம் நம்மளுக்கு ஒரு அருமையான பாடம் எடுத்து கற்றுக் கொடுக்கும். இது வந்து எல்லாருக்கும் நடந்திருக்கும். இந்த அனுபவம் தான் நம்மளுக்கு வருங்காலத்தில் வழி நடத்தும். நன்றி.